பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க இது சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு இது இந்த டிஷ் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா வந்து டின்னராகவும் எடுத்துக்கலாம் நம்மளுடைய விருப்பம் தான் இதுக்கு மேட்ச் ஆனது சன்னா மசாலா இது கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டாக இருக்கும் வாங்கம்மா ஈஸியாக எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன் இதை சேர்த்துடலாம் கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்கினது இதையும் சேர்த்துடலாம் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கிருக்கேன் இதை சேர்த்துடலாம் இதை வந்து லைட்டா கொறை குறைப்பா அரைச்சி எடுத்துக்கலாம் பாருங்க இந்த அளவுக்கு அரைச்சா போதும் ரொம்ப நைஸா அரைக்க கூடாது இது ஒரு பக்கமா இருக்கட்டும் பாருங்க நான் வந்து இந்த கப்பால ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன் இது ஒரு அரை கப்பு உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ மாவு எத்தனை பேர் செய்யணுமோ சப்பாத்தி அந்த அளவுக்கு நீங்க மாவு எடுத்துக்கலாம் இது கூடவே கொஞ்சமா மிளகாய் விதை மிளகாய் விதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் ரெண்டு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து இதை போல் குறை குறைப்பாக எடுத்துக்கலாம் கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி அதாவது வெந்தய இலை நீங்கள் இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம் இல்லைனா விட்டடலாம் இது சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லா கடையிலுமே இருக்கும் சூப்பர் மார்க்கெட்டில் கூட கிடைக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம் கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திடலாம் இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப தண்ணியாயிடும் சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் கோதுமை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இப்போ வந்து நம்ம சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு பெசிவுமோ அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாமா பாருங்க இந்த அளவுக்கு நல்லா பசஞ்சு எடுத்துக்கோங்க சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும் அவ்வளோதான் இது ஒரு பக்கமாக வச்சிடலாம் நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு காலிஃப்ளவர் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க இந்த அளவு கட் பண்ணிடுங்க இப்ப வந்து ஒரு பாத்திரத்துல தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா சூடு பண்ணிடுங்க இந்த காலிஃபிளவரை இதுல சேர்த்துடலாம் கொஞ்சமா மஞ்சத்தூள் கொஞ்சமா உப்பு சேர்த்துடலாம் இதெல்லாம் சேர்த்து அப்படி கலந்து விட்டுருங்க ஒரு ரெண்டுலேருந்து இருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும்மா பாருங்கம்மா இந்த அளவுக்கு கொதிச்சது போதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது எடுத்துடலாம் நல்லா வடிகட்டி ஒரு ஒரு பீஸாக எடுத்துருங்க இதே போல் எடுத்து வச்சிடுங்க கொஞ்ச நேரம் ஆரட்டும் பாருங்க காலிஃப்ளவர் வந்து நல்லா ஆறிடுச்சு இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம் அந்த பவுல்லே நம்ம வந்து இதை திருகி எடுத்துக்கலாம் எல்லாம் காலிஃப்ளவரும் இந்த அளவுக்கு நல்லா திருகி எடுத்துக்கங்க பாருங்கம்மா காலிஃப்ளவர் வந்து இந்த அளவுக்கு நல்லா திரிகி எடுத்துக்குங்க இப்போ இதை போல ஒரு துணி எடுக்குங்க நல்லா காட்டனில் எடுத்துக்கங்க ஏன்னா வந்து காலிஃப்ளவர்ல வந்து தண்ணி இருக்கும் அதனால் இது நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும் ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துக்குங்க இதை வந்து இந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள் நல்லா பிழிஞ்சிடணும் நமக்கு வந்து கொதிக்கும் போது காலிஃப்ளவரில் தண்ணி ஃபுல்லாக ஏறிடும் அதனால் வந்து இந்த போல் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க தண்ணி இல்லை பாருங்கள் நம்ம புழிஞ்சு எடுத்த காலிஃப்ளவரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்தலாம் இதை வந்து இப்படி நல்லா உடச்சி விட்டுருங்க அவ்வளோதான் கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்தலாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் பச்சை மிளகா இஞ்சி கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க அவ்வளோதாம்மா இதுவும் அப்படியே இருக்கட்டும் இப்போ பூரி கட்டை வச்சிக்கலாமா சப்பாத்தி மாவு கொஞ்சம் அதிகமாவே எடுத்துக்கோங்க ஏன்னா இந்த சப்பாத்தி வந்து கொஞ்சம் தான் வரணும் மெலிஸா வரக்கூடாது இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க பூரி கட்டையில மாவு சேர்த்துருங்க கோதுமை மாவு மாவு வந்து நல்லா உருட்டிக்குங்க இந்த அளவுக்கு உருட்டிக்குங்க இப்ப வந்து நமக்கு வந்து ஒரு அகில் விளக்கு மாதிரி நல்லா அப்படியே ஆழமா இந்த அளவுக்கு போட்டுருங்க நீங்க வந்து எவ்வளோ ஃபுட்டு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும் இந்த அளவுக்கு நல்லா குழியா ஆக்கிட்டு நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து இது உள்ள வச்சிருங்க நல்லா அப்படி அழுத்தி வச்சுடுங்க இப்போ வந்து இதை அப்படியே மடிச்சுடுங்க இப்போ நல்லா அப்படி மடிச்சுட்டு நல்லா வந்து உருட்டிடுங்க மேலே வந்து கோதுமை மாவு சேர்த்துடுங்க இப்போ வந்து இதை அப்படியே திரட்டும் போது பார்த்து திரட்டுங்க ஏன்னா வந்து உள்ள இருக்க ஃபுட்டு வந்து வெளியே வரக்கூடாது அதே போல மெலிசா இருக்க கூடாது கொஞ்சம் தான் இருக்கும் பாருங்க இந்த அளவுக்கு திரட்டிடுங்க இதே போல இருக்கிற சப்பாத்தி எல்லாம் திரட்டி எடுத்துக்கங்கம்மா இப்போ தவா வச்சுக்கலாம் தவா சூடானதும் நீங்க வந்து எண்ணெய் வேணுனாலும் எடுத்துக்கலாம் இல்லை நெய் வேணுனாலும் எடுத்துக்கலாம் நெய்ல செஞ்சாலும் இந்த சப்பாத்தி ரொம்பவே நல்லா இருக்கும் இப்போ ஒரு ஒரு பீஸா பி சேர்த்திடலாம் மேலவே கொஞ்சமா எண்ணெய் ஊத்த வேண்டாம் அப்படியே தேய்ச்சி விட்டாலே போதும் ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி திருப்பி விடுங்க இந்த பரத்தா வந்து ரொம்ப டேஸ்டா ரொம்ப நல்லா இருக்கும் குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்தாலும் இல்லை ஆஃபீஸ்லேருந்து பெரியவங்க வந்தாலும் ஈவினிங் டைமில் இல்லை நைட்டு டின்னராகவும் செஞ்சு கொடுக்கலாம் ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் நீங்கள் இதைப்போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கம்மா இதைப்போல் நல்லா உப்பி வரும் அவ்வளோதாம்மா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியா எல்லாரும் விரும்பி சாப்பிடுற மாதிரி காலிஃப்ளவர் பராத்தா ரெடி இந்த காலிஃபிளவர் பராத்தா நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க நம்ம வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க